السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு உலகத்திலே இவ்வளவு பெரிய ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது என்று சொன்னால், எல்லோருடைய மனங்களையும் கவரச் செய்கிறது என்று சொன்னால், இஸ்லாம் வகுத்த வழிமுறை அப்படி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை மிக அழகான முறையிலே அன்றைக்கு அறிமுகம் செய்தார்கள். அதன் வழியாக எல்லோருடைய மனங்களையும் இந்த இஸ்லாம் கவர்ந்திருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக இன்றைய உலகத்திலே பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை எல்லோருடைய மனதிலேயும் கொண்டு செல்வதற்கு இரண்டு விஷயங்களை தன்னுடைய கையில எடுத்தார்கள். ஒன்று, அசைக்க முடியாத கொள்கை. யார் வந்தாலும் எவர் வந்தாலும் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் எந்த நேரத்திலையும் விட்டு கொடுக்க முடியாத ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே விதைத்தார்கள். இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா மக்களையும் சமமாக பாவித்தார்கள், சமத்துவத்தை போதித்தார்கள். இந்த இரண்டும் தான் இஸ்லாம் மிக சீக்கிரத்திலேயே அரபுலகம் தாண்டி இன்றைக்கு முழு உலகத்திலேயும் பரவி இருக்கிறது என்று சொன்னால் இதுதான் காரணம்.
இஸ்லாம் சமத்துவத்தை மிக அழகான முறையிலே போதிக்கிறது. எல்லோரும் பிறப்பால் சமமானவர்கள், எல்லோரும் நிறத்தால் சமமானவர்கள், எல்லோரும் இனத்தால் சமமானவர்கள், எல்லோரும் சமமானவர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலேயும் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். இதுதான் எளிய மக்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்தி இஸ்லாத்திற்கு அவர்களை அழைத்து வந்தது, இஸ்லாத்திற்கு அவர்களை கொண்டு வந்தது. அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா திருமறையிலே பேசுவார். இந்த மனித சமுதாயம் எப்படி படைக்கப்பட்டது, இந்த மனித சமுதாயத்தினுடைய அசல் நோக்கம் என்ன என்பதை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையிலே மிக அழகான முறையிலே பேசுவார். யா அய்யுஹன் நாஸ், ஓ மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் ஸக்கரின் வ உன்சா, ஒரு ஆணிலிருந்து ஒரு பெண்ணிலிருந்து நாம் உங்களை படைத்திருக்கிறோம். ஆதம் அவ்வா இந்த இருவரிலிருந்து தான் இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயம் படைக்கப்பட்டிருக்கிறது. பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேசுகிறார்களே, பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேசக்கூடியவர்கள் எல்லாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஓர் ஆத்மாவிலிருந்து தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை படைப்புகளும் அத்தனை மனிதர்களும் படைக்கப்பட்டிருக்கிறார். ஆதம் அவ்வாளுடைய பிள்ளைகள் தான் இங்கே வாழக்கூடிய அத்தனை நபர்கள். இரண்டாவதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, பல கோத்திரங்களாக பல பிரிவுகளாக உங்களை நாம் பிரித்து வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் பேசுகிறார். இது ஜாதி அடிப்படையிலேயோ மத அடிப்படையிலேயோ இன அடிப்படையிலேயோ மொழி அடிப்படையிலேயோ கிடையாது. மாறாக அல்லாஹ் சொல்லுகிறான், லிதஆரஃபு, உங்களை ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதானே தவிர பெருமை பேசுவதற்காக வேண்டி என்று அல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறார். பெருமை பேசுவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இப்படி பிரித்து வைக்கவில்லை. இந்த ஊருக்கு போனான்னு சொன்னா இந்த நபர்கள் இருப்பார்கள், ராவுத்தர் இருக்கிறாரா, லப்ப இருக்கிறாரா என்றெல்லாம் பிரிச்சு பேசுகிறோமே, இது வந்து ஜாதி என்ற அடிப்படையில் அல்ல, இது ஒருவருக்கு ஒருவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊரிலையும் ஒவ்வொரு விதமான வழக்கங்கள் இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெயர் இருக்கும், அந்த ஊர்ல வந்து ஒரு சமுதாயத்திற்கு ஒரு பெயர் இருக்கும். அது வந்து உயர்வு தாழ்வு என்ற அடிப்படையில கிடையாது. இதை சொன்னா அறிந்து கொள்ள முடியும், இதை சொன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா அப்படி வைத்தார். குறைஷியர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தினார். அப்படி மதீனாவிலே மக்காவிலே பல கோத்திரங்களை அல்லாஹ் தஆலா உருவாக்கினான். இந்த கோத்திரத்தாருடைய பெயரை சொன்னால் அங்கே எடுத்து போய் விட்டு விடுவார்கள். அது மாதிரியாக அல்லாஹ் தஆலா லிதஆரஃபு, அறிந்து கொள்வதற்காக வேண்டிதான் இந்த பிரிவுகளை தவிர உயர்வு தாழ்வு பேசுவதற்காக வேண்டி அல்ல என்பதை அல்லாஹ் தஆலா அடித்து பேசுகிறார். ஓர் ஆன்மாவிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், பல கோத்திரங்களாக பிரித்திருப்பது உங்களுக்கு மத்தியில் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக வேண்டி, அறிந்து கொள்வதற்காக வேண்டி என்று அல்லாஹ் சொல்கிறான். கடைசியில உங்களில் யார் அல்லாஹ்விடத்தில் மிக கண்ணியமானவர் என்று சொன்னால், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ்விடத்தில் மிகச் சங்கையானவர், மிக கண்ணியமானவர் யார் என்று சொன்னால், உங்களிலே யார் அதிகம் இரையச்சம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே மிகவும் சிறந்தவர் என்பதால் அல்லாஹ் பேசுகிறார். எவ்வளவு பெரிய பணக்காரராக இருக்கலாம், எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருக்கலாம், எவ்வளவு பெரிய ஆட்சி கட்டிலில் இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், பலம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் எது இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லை என்று சொன்னால் அவன் அல்லாஹ்விற்கு முன்பாக ஒரு கொசுவினுடைய ரத்தத்தை கூட அவன் சமமாக மாட்டான். அல்லாஹ்வுடைய அச்சம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் சாதாரணமான கடைநிலை மனிதனாக இருந்தாலும் கூட அல்லாஹ்விடத்திலே அவன் உயர்ந்த மனிதனாக இருப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, சாஹிர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு தோழர் ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வராரு. ரசூலுல்லாஹ் அப்ப வீட்டுல இல்ல, அனஸ் ரலியல்லாஹு தான் வீட்டுல இருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, சாஹிர் வந்தாரு, ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்களான்னு கேட்டாரு. ரசூலுல்லாஹ் இல்லைன்னு சொல்லிட்டேன், அவர் கடைத்தெருவுக்கு போயிட்டாரு. சாஹிர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா ரொம்ப அழகும் கிடையாது, ரொம்ப நிறமும் கிடையாது, பொருளாதாரமும் கிடையாது அவருக்கு. அப்படிப்பட்ட மனிதர் தான் சாஹிர். இவர் வந்து ரசூலுல்லாஹை கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போயிட்டாரு, கடைத்தெருவுக்கு போயிட்டாரு. ரசூலுல்லாஹ் வராங்க. ரசூலுல்லாஹ் வந்தவுடன் நான் சொன்னேன், சாஹிர் வந்தார் உங்களை பார்ப்பதற்காக வேண்டி என்பதாக சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் எங்கே சென்றார் என்று கேட்டுவிட்டு வேக வேகமாக கடைத்தெருவுக்கு சென்றார்கள். சாஹிர் இப்படி நிற்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால் சென்று அவருடைய கழுத்திலே ஒரு துண்டை போட்டு இழுக்கிறார்கள். இழுத்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்க போவது என்பதாக கேட்கிறார். இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்க போகிறீர்கள் என்பதாக கேட்கிறார்கள். அந்த காலத்தில் அடிமையை விலைக்கு வாங்குவது, கொடுப்பது, அடிமையை வைத்துக் கொள்வதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம். அப்ப அந்த சாஹிர் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ், நான் பொருளாதாரமற்றவன், சரியான நிறமற்றவன், என்ன யாராவது இங்க விலை கொடுத்து வாங்குவாங்களா? நான் தாழ்ந்தவன் என்பதாக சொல்லும் போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவன் என்பதாக சொன்னாங்க. நீ அல்லாஹ்விடத்திலே உயர்ந்தவன், மனிதர்கள் வேண்டுமானால் உன்னை தாழ்ந்தவன் என்பதாக பார்க்கலாம், ஆனால் உன்னுடைய இரையச்சம் நீ அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்தவனாக இருப்பதற்கு அடையாளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளப்படுத்தினார். அல்லாஹ்ட்ட வந்து மிக உயர்ந்த மனிதர்கள், உன்னமா உன்னதமான மனிதர்கள், சங்கையான மனிதர்கள் யார் என்று சொன்னால், யாருடைய யாரிடத்திலே இரையச்சம் அதிகமாக இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதோ, அல்லாஹ் பார்க்கிறான் என்ற அச்சம் எல்லா நேரங்களிலும் இருக்கிறதோ அவன் தான் உயர்ந்த மனிதன்.
நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, அல்லாஹ் பார்க்கிறது இல்லையே, நம்ம தனி ரூம்ல தானே இருக்கிறோம், யாரும் பார்க்கிறது இல்லையே, யாரும் பார்க்காத இடத்துல தானே நம்ம இருக்கிறோம், தப்பு செஞ்சா யாருக்கு தெரிய போகுது என்பதாக நாம் தப்பு செய்கிறோம், தவறுகள் செய்கிறோம். ஆனால் எல்லா இடங்களையும் சூழ அறிந்தவன் தான் அல்லாஹ் தஆலா. எல்லா இடங்களிலையும் அல்லாஹ் தஆலா இருக்கிறான், எல்லாற்றையும் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற இந்த பயம் இருக்க வேண்டும், இந்த அச்சம் இருக்க வேண்டும். அதுவும் இந்த காலகட்டங்கள்ல வந்து இது இன்னும் அதிகமாக ஹண்ட்ரட் பெர்சன்டேஜுக்கு அதிகமாக நம்மிடத்தில் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது இந்த உலகத்திலே நாம் வாழ முடியும். இப்ப இந்த இரையச்சத்தை தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், யாரிடத்தில் இரையச்சம் அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் உயர்ந்த மனிதர்கள். பிறப்பாலோ இனத்தாலோ நிறத்தாலோ மொழியாலோ எதிலேயும் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் பாகுபாடு காட்டாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா ஃபதுல லி அஜமியின் அலா அரபியின். ஒரு அரபியைக்கான ஒரு அஜமிக்கு, அரபி தெரியாதவருக்கு எந்த சிறப்பும் கிடையாது. அதே போன்றுதான் ஒரு அரபிக்கு அரபி தெரியாதவருடைய சிறப்பும் கிடையாது. கருப்பனுக்கு சிவப்பனை விடவோ சிவப்பனுக்கு கருப்பனை விடவோ யாருக்கும் யாரின் மீதும் எந்த விதமான சிறப்பும் கிடையாது. எல்லோரும் மனிதர்கள் என்ற அடிப்படையிலே சமமானவர் என்பதை இந்த உலகத்திலே ஓங்கி ஒலித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அதற்கு முன்பாக அதையெல்லாம் பேசவே இல்லை. அந்த டாபிக்கை தொடர்றதுக்கு யாரும் முன்வரவில்லை. சமம் என்ற அந்த வார்த்தையை பேசுவதற்கு இந்த உலகத்திலே நாதியற்று இருந்தது. எல்லோரும் சமமானவர்கள், எல்லோரும் ஒரு மனிதர்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு மத்தியிலே ஓங்கி ஒலித்தார்கள். அதனாலதான் பல பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ரசூலுல்லாஹை சாறை சாறையாக கைப்பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு அடிப்படை காரணமே இதுதான். ரசூலுல்லாஹ்வுடைய கரத்தை பிடித்து என்று சொன்னால் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடலாம். ரசூலுல்லாஹ் குடிச்ச அந்த தண்ணீர் அந்த பாட்டில்ல குடிக்கலாம், அந்த கிளாஸ்ல குடிக்கலாம் என்ற அந்த மகத்துவத்தை உணர்ந்ததின் காரணமாக தன் பல நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு நீங்க பல தடவை கேள்விப்பட்டிருக்கலாம், பால் வரும், தண்ணி வரும், ஏதாவது ஒண்ணு வரும். ரசூலுல்லாஹ் உடனே குடிக்க மாட்டாங்க. பாலை உடனே ரசூலுல்லாஹ் குடிக்க மாட்டாங்க, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. இதெல்லாம் அப்படியே குடிச்சு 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 ஒரு நூறு பேர் குடிச்சிட்டு தான் ரசூலுல்லாஹ் கையில வரும். எவ்வளவு பெரிய தலைவருங்க. யாராவது வந்து அடுத்தவர் வாய் வைத்ததை குடிப்பார்களா? வேண்டுமானால் பேசிக் கொள்ளலாம். நூறு பேர் வாய் வச்சதை நூத்தி ஒன்னாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் வைத்து குடிக்கிறார்கள் என்று சொன்னால் இதை விட சமத்துவத்தை இந்த உலகத்தில் யார் பேச முடியும்? ரசூலுல்லாஹ் அந்த சமத்துவத்தை பேசினார்கள், வாழ்ந்து காட்டினார்கள், எல்லோரையும் சமமாக நடத்தினார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு தடவை ஏழை சஹாபாக்களோடு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப சில பணக்கார சஹாபாக்கள் வருகிறார்கள், அதாவது குறைஷிகள் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து தனியா பேசுவதற்காக வேண்டி வருகிறார்கள். வந்தபோது ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க, இந்த சாதாரணமான மனிதர்களை எல்லாம் நீங்க வெளியாக்கிடுங்க, இவங்களுக்கு முன்னாடி எங்களை அமர வைக்காதீங்க, நாங்களும் அவங்களுக்கு சமமா, அவங்களை வெளியாக்கிட்டு எங்களை உட்கார வச்சு பேசுவீங்க. ரசூலுல்லாஹ் என்ன நினைக்கிறாங்க, இந்த மக்கள் எல்லாம் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு விட்டால் எவ்வளவு பெரிய ஒரு சமுதாயம் உருவாகும் என்பதற்காக ரசூலுல்லாஹ் ஒத்துக்கொள்கிறாங்க.
இந்த மக்கள் எல்லாம் ஓரம் கட்டுகிறார்கள். ஒத்துக்கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க தனியா வாங்க, உங்களை நான் பேசுறேன் என்பதாக சொல்கிறார்கள். அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, நீங்க வந்து இதுக்கு கையெழுத்து எழுதி போட்டு தரணும் என்பதாக கேட்கிறார்கள். நாங்க வந்தோம்னு சொன்னா எப்ப வந்தாலும் எங்களை தனிமைப்படுத்தி எங்களுக்கு என்று தனியான ஒரு இடத்தை கொடுத்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டும், எங்கள்கிட்ட பேச வேண்டும். இதை நீங்க கையெழுத்தா எழுதி எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா கையெழுத்து போட்டு கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அதற்கும் என்ன செய்யறாங்க, சம்மதிக்கிறாங்க. காரணம் என்னவென்று சொன்னால், அவங்க இஸ்லாத்தை ஏற்றுட்டாங்கன்னு சொன்னா அவருடைய குழந்தைகள், அவருடைய குடும்பத்தார்கள், அவருக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் எல்லாம் இஸ்லாத்தை அடைந்து விடுவார்கள் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சம்மதிக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் உடனடியாக வசனத்தை இறக்கி இந்த நபர்களை வெளியாக்கித்தான் இவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் அப்படி இவர்கள் வரவே வேண்டாம், அவர்களை நீங்கள் தனிமைப்படுத்தி அழை அழைக்காதீர்கள் என்பதால அல்லாஹ் உடனடியாக உத்தரவுகளை இறக்குகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றிலிருந்து யாரையும் தனியாக என்ன செய்ய மாட்டார்கள், பிரித்து பார்க்க மாட்டார்கள் என்பதாக நாம் வரலாற்றை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் கூட பிரித்து பார்க்க வேண்டும் என்ற நோக்கம் கிடையாது. இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் ஒரு பெரும் சமுதாயமே இஸ்லாத்திற்கு வருமே என்ற ஒரு ஆவலோடு தான் ரசூலுல்லாஹ் அனுமதித்தார்கள். அதை கூட அல்லாஹ் விரும்பவில்லை. மனிதர்களுக்கு மத்தியிலே சமமாக நடந்து கொள்ள வேண்டும், மனிதர்களை ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஓங்க ஒலிக்க சொன்னார். அதுதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். சமீபத்துல நீங்க பாத்தீங்கன்னா இசைக்கே கடவுள், ஆனால் கடவுளை பார்க்க முடியவில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகிறார், கடவுளை ஆராதனை செய்ய வேண்டும் என்பதாக உள்ளே நுழையும் போது தடை செய்யப்படுகிறது, வெளியே நிறுத்தப்படுகிறார். ஆனால் சொல்லப்படுகிறது இசைக்கே இவர் கடவுள் என்பதாக. இசை கடவுளே கடவுளை பார்க்காமல் வெளியே நிப்பாட்டப்படுகிறார். கொஞ்ச நாளைக்கு முன்பாக, கொஞ்ச வருடத்திற்கு முன்பாக இஸ்லாத்தை ஏற்ற அவருடைய மகன் இவன் சொல்லுகிறார், நீங்க காபாவுக்கு வாங்க, காபாவுல முதல் செப்புல உங்களை நான் உட்கார வைக்கிறேன், எல்லோருடையும் நான் உட்கார வைக்கிறேன், சமமாக உட்கார வைக்கிறேன், காபாவுக்கு வாருங்கள் என்பதாக அழைப்பு கொடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, இதுதான் இஸ்லாம். இப்ப நம்ம பள்ளிவாசல் என்ற சப்புல உட்கார்ந்து இருக்கிறோமே, ஏதாவது ஏற்றத்தாழ்வு இங்க இருக்குதா? பணக்காரர்களுக்கு ஒரு சப்பு, ஏழைகளுக்கு ஒரு சப்பு, அல்லது நிர்வாகிகளுக்கு ஒரு சப்பு, நிர்வாகம் அல்லாத ஜமாத்தார்களுக்கு ஒரு சப்பு, அப்படி ஏதாவது இருக்குதா? எல்லாம் கிடையாது. உலகத்துல நீங்க எந்த பள்ளிவாசலுக்கு போனாலும் எங்க போனாலும் யார் முதல்ல வராங்களோ அவங்களுக்கு தான் முதலிடம். அவர் கடைநிலை மனிதராக இருந்தாலும் அவர் முன்னாடி வந்தாருன்னு சொன்னா அவருக்கு முதல் செப்புல இடம் இருக்கு, இமாமுக்கு பக்கத்துல இடம் இருக்கிறது. இதுதான் இஸ்லாமிய மார்க்கம். இஸ்லாம் என்பது எல்லோரையும் சமமாக பள்ளிவாசலிருந்து பார்க்க தொடங்குகிறது. இந்த சமத்துவத்தை நீங்க உலகத்துல எங்க போனாலும் பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் கிறிஸ்துவ மதத்துல கூட நீங்க பார்க்க முடியாது. அங்கேயும் சில இடங்கள்ல வந்து சாதாரணமான மக்களாக பார்க்கக்கூடிய தலித்துகள் பாதிரியாக ஆக முடியாது, சில ஊர்கள் இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்துல அப்படி கிடையாது. ஒருவன் குர்ஆனை அறிந்து தெரிந்து புரிந்து எல்லா விளக்கத்தையும் பெற்று மார்க்க அறிஞராக ஆனான் என்று சொன்னால் அவன் சாதாரணமான குடும்பத்திலே இருந்து வந்தவனாக இருந்தாலும் கூட எல்லா மக்களுக்கும் இமாமத் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகத்துவத்தை அடைகிறான்.
காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் என்பது எந்த நேரத்திலையும் எந்த தருணத்திலையும் எந்த இடத்திலையும் எந்த விதமான பாகுபாட்டை பார்த்ததே கிடையாது. இதை வெறுத்து தாங்க அமெரிக்கர்கள் இருக்கக்கூடிய கருப்பர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். நீங்க பார்க்கலாம், முகமது அலி குத்துச்சண்டை வீரர், கேசியஸ் கிளை என்பதாக அவருடைய பெயர். அவர் ஒரு ஹோட்டலுக்கு போறாரு, சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறாரு. உட்கார்ந்து அந்த இடத்துல வந்து அங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, இங்க வந்து வெள்ளையர்கள் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடம், நீங்க இங்க உட்கார்ந்து சாப்பிடக்கூடாது என்பதாக அவருக்கு அந்த இடம் கொடுக்க மறுக்கப்படுகிறது. அவர் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே என்ன செய்யறாருன்னு சொன்னா அப்படியே வெளியே நடந்து போறாரு. என்னடா நம்ம வந்து இந்த நாட்டுல பிறந்தவங்க, நம்ம நம்ம இந்த நாட்டிலே வளர்ந்திருக்கிறோம், இந்த நாட்டினுடைய பிரஜையாக இருக்கிறோம், சிட்டிசன் ஆஃப் அமெரிக்காவாக இருக்கிறோம், இந்த நாட்டுல பிறந்து நமக்கு வந்து இந்த இடத்துல இடம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னா அப்படியே நடந்து போறாரு. போகிற வழியில ஒரு பள்ளிவாசலை பாக்குறாரு. அந்த பள்ளிவாசலுக்குள்ள எல்லா மக்களும் போறாங்க, வெள்ளையர்களும் போகிறார்கள், கருப்பர்களும் போகிறார்கள், குட்டையானவர்கள் நெட்டையானவர்கள், எந்த விதமான பாகுபாடுமின்றி உள்ளே போகிறார்கள். நீங்க வரலாற்றுல பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இஸ்லாத்தை ஏற்கிறார். முகம்மது அலி கிளை என்பதாக தன்னுடைய பெயரை மாற்றிக் கொள்கிறார். மிக்கவர்களே, இஸ்லாம் இப்படித்தான் ஒரு மனிதனை பாகுபாடின்றி பார்க்க வேண்டும் என்பதாக சொல்லித் தருகிறது. மால்கம் எக்ஸ் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர், ஒரு போராளி. அவர் ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை பிடிக்கப்பட்டு சிறையில வைக்கப்படுகிறார். அந்த சிறையில ஆங்கில மொழியில இருக்கக்கூடிய ஒரு குர்ஆன் அவருக்கு கொடுக்கப்படுகிறது. குர்ஆனை படித்துக் கொண்டிருக்கிறார். அந்த குர்ஆனுடைய விளக்கங்களுடைய உள்ளத்தை தட்டுகிறது, தூண்டுகிறது. அவருடைய உள்ளத்திற்கு ஈமானுடைய வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. ஈமானுடைய வெளிச்சத்தை அவருடைய உள்ளத்திற்கு ஏற்படுத்துகிறது. இதுதான் நேர்மை, நேர்மையான மார்க்கம், இதுதான் சத்தியமான மார்க்கம். இந்த மார்க்கத்துலதான் நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக வெளியே வந்து இஸ்லாத்தை ஏற்கிறார். அப்துல் மாலிக் பாஸ் என்பதாக தன்னுடைய பெயரை மாற்றிக் கொள்கிறார். மால்கம் எக்ஸை கேள்விப்பட்டிருப்பவர்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அப்துல் மாலிக் பாஸ் என்பதாக தன்னுடைய பெயரை மாற்றிக் கொள்கிறார். அன்புமிக்கவர்களே, இப்படி யாரெல்லாம் நிறத்தால் ஒதுக்கப்பட்டார்களோ அந்த மக்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்று வந்திருக்கிறார்கள். நீங்க பார்க்கலாம், வரலாற்றுல ரொம்ப கருப்பர் இனத்தை சார்ந்தவர் என்பதாக சொல்லப்படக்கூடியவர் பிலால் ரலியல்லாஹு. ஒரு தடவை அபூதர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, யா இப்னு சௌதா, கருப்பினத்தின் மகனே என்பதாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விடுகிறார்கள். பிலால் ரலியல்லாஹு கோவம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க. யார சொல்லலாம், என்ன இப்படி வந்து பேசுறாரு, ஏ இப்னு சௌதா, கருப்பினத்தின் மகனே என்பதாக பேசுகிறார் என்பதாக சொல்லும் போது ரசூலுல்லாஹ் அபூதர் ரலியல்லாஹு அழைச்சு சொல்றாங்க, இன்னும் மடமை காலத்தினுடைய அந்த தன்மைகள் எல்லாம் உங்களுடைய உள்ளத்திலிருந்து போகலையா? எவ்வளவு மாற்றம் வந்து விட்டது. எல்லோரும் சமமாக உட்காருகிறோம், சமமாக சாப்பிடுகிறோம், சமமாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் இப்படி மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துவதா என்பதாக ரசூலுல்லாஹ் வந்து அபூதர் ரலியல்லாஹுவை கடிந்து கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சொர்க்கத்துல வந்து எனக்கு முன்பாகவே ஒரு மனிதனுடைய காலடி சத்தம் கேட்டது என்று சொன்னால் அது பிலால் ரலியல்லாஹுடைய காலடி சத்தம் என்பதாக சொன்னார். அந்த மகத்துவத்தை இந்த மார்க்கம் கொடுத்தது. அதனாலதான் வந்து முதன் முதலாக ரசூலுல்லாஹ் பாங்கு அறிமுகப்படுத்தப்பட்ட போது எல்லா மனிதர்களும் நம்மள ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, குறைஷிகள் இருக்கிறார்கள், நம்மள ரசூலுல்லாஹ் மேல ஏத்தி பாங்கு சொல்ல வைப்பாங்க, ஆமா ஏன்னு சொன்னா நம்ம தான் உயர்ந்த ஒரு குலத்துல இருக்கிறோம் என்பதாக எல்லோரும் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? பிலால் ரலியல்லாஹு ஏறி பாங்கு சொல்ல சொன்னாங்க. பிலாலை நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்பதாக. பிலால் ரலியல்லாஹு மேலே பாங்கு சொல்ல சொல்ல கீழே இருக்கக்கூடிய அந்த வயிறுகள் எல்லாம் பஸ்ட் ஆகிறது. பேசுகிறார்கள் இந்த குறைஷிகள் எல்லாம் பேசுகிறாங்க, இந்த கருப்பு காக்காவை விட்டா வேற யாரும் கிடைக்காதா ரசூலுல்லாஹ்வுக்கு? எவ்வளவு மனிதர்கள் இருக்கிறார்கள். இந்த கருப்பு அண்டம் காக்கா என்பதாக சொல்கிறார்களே, இந்த மனிதனை விட்டால் வேறு யாரும் கிடைக்காதா என்பதாக பேசுகிறார்கள். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பிறப்பாலோ இனத்தாலோ நிறத்தாலோ எந்த விதமான பாகுபாடும் காட்டாதீர்கள். நீங்கள் வேண்டுமானால் உங்களுக்கு முன்பாக நீங்கள் தாழ்வாக கருதலாம், ஆனால் இந்த பிலால் அல்லாஹ்விடத்தில் எப்பொழுதோ ஏற்றம் பெற்றவராக ஆகிவிட்டார் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அன்பு மிக்கவர்களே, இப்படித்தான் நம்முடைய மார்க்கம் எல்லா இடங்களிலேயும் எல்லா நேரங்களிலேயும் சமத்துவத்தை போதிக்கிறது. அன்பை பகிருங்கள், தீண்டாமையை ஒழியுங்கள் என்பதாக சொல்கிறது. நீங்க புத்தகத்துல பார்க்கலாம், நம்ம படிக்கக்கூடிய புத்தகத்துல தீண்டாமை சொல்லுங்களேன், தீண்டாமை ஒரு பாவச் செயல், தீண்டாமை ஒரு பெருங்குற்றம், தீண்டாமை ஒரு மனிதநேயமற்ற செயல் என்பதாக எழுதியிருப்பார்கள். ஆனால் நீங்க இந்த பள்ளிக்கூடங்கள்லயே பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய தீண்டாமை இன்றைக்கு வந்து விட்டது. முதல்ல உள்ள நுழையும் போது என்ன கேஸ்ட் தானே கேட்கிறான், என்ன ஜாதி என்ன மதம் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் உள்ளே அனுப்பி வைக்கிறான். அதுவும் பள்ளிக்கூடங்கள்ல இன்னைக்கு வந்து வகுப்புவாதங்கள் நிறைய ஆகிவிட்டது. சனாதானம் எப்பொழுது தலை தூக்க நினைக்கிறதோ அந்த நேரங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வகுப்புவாதங்கள், பிரிவினைவாதங்கள் இதெல்லாம் இன்னைக்கு நிறைய ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறது. பள்ளிக்கூடங்கள்ல படிக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுடைய அந்த நெஞ்சுகளிலே நெஞ்சை விதைக்கிறார்கள். நீ வந்து உயர்ந்தவன், உன் தாழ்ந்தவன் என்ற அந்த நஞ்சை விதைத்து அதற்கென்று ஒரு தனி பள்ளிக்கூடங்களையே இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். உயர்ந்தவர்கள் எல்லாம் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள் என்பதாக ஒரு உயர்ந்த ஒரு நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. அது முற்றிலும் தவறானது. பிறப்பாலே இன்றைக்கு மனிதர்களை கூறு போட்டு வைத்திருக்கிறார்கள். தலையில் பிறந்தால் ஒருவன், தோளில் பிறந்தால் அது ஒரு மாதிரியான டைப்பு, தொடையில் பிறந்தால் அது ஒரு மாதிரியான டைப்பு, காலில் பிறந்தால் ரொம்ப கீழ்த்தரமானவர்கள் என்பதாக பிறப்பிலேயே இன்றைக்கு கூறு போட்டு வைத்திருக்கிறார். பிறப்பிலேயே கூறு போட்டு வைத்திருக்கிறார். இந்துக்களுடைய இந்த வேதங்களை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரிக், யஜூர், சாம, அதர்வனம், இந்த நாலு வேதங்கள். குர்ஆன் நமக்கு குர்ஆனை பார்க்காத எந்த இஸ்லாமுமே இருக்க முடியாது, கண்டிப்பா இருக்க முடியாதுல்ல. குர்ஆனை நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம்ல, யாராவது பார்க்காத இருக்கீங்களா? கை தூக்குங்க.
யாரும் கிடையாதுல்ல. குர்ஆனை எல்லாம் தொட்டு பார்த்திருக்கோம்ல, குர்ஆன்ல வந்து ஓதாட்டி கூட குர்ஆனை கண்ணுல பார்த்திருக்கோம்ல, திறந்தாவது பார்த்திருக்கோம்ல. இந்துக்களுடைய வேதங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ரிக், யஜூர், சாம, அதர்வனம் நான்கு வேதங்கள். நீங்க பல இந்துக்கள்கிட்ட கேட்டீங்கன்னு சொன்னா அவங்க அந்த வேதங்களை கூட பார்த்திருக்கவே மாட்டாங்க. காரணம் என்னவென்று சொன்னால் அதை அவர்கள் படிக்க கூடாது. அதை படிப்பதற்கென்று தலையில பிறந்தாதான் படிக்க முடியுமா? காலில் பிறந்தா படிக்க முடியாது, தொடையில பிறந்தா படிக்க முடியாது, தோல்ல பிறந்தா படிக்க முடியாது, தலையில பிறந்தாதான் படிக்க முடியுமா? அல்லாஹ் அக்பர். இப்படி பிறப்பாலே கூறுபட்டு வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய வேதத்தை கூட பார்க்க முடியாத ஒரு சமூகம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் ஒரு பாவமான ஒரு சமூகம் என்பதாக சொல்லலாம். அவர்களை அப்படி பழக்கப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் வந்து கோயில்ல வந்து கருவறைக்குள் நுழைய முடியாது என்பதாக அவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார். நீங்க வந்து ஒரு அதற்கு மாதிரி ஒரு ஆலிமாக ஆக முடியாது என்பதாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். குருக்களாக ஆக முடியாது என்பதாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். உங்களால் திருமணம் நடத்தி வைக்க முடியாது, நாங்கள் தான் அதனுடைய வேதங்கள் எல்லாம் மோத முடியும் என்பதாக சொல்லுகிறார்கள். பழனி பாபா அவர்கள் சொல்லுவார்கள், அவன் சொல்றதை மட்டும் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா அடுத்து அவன் பக்கத்துல உட்காந்து கல்யாணமே பண்ண மாட்டீங்க. அந்த திருமணத்துக்கு ஓடுறான் பாத்தீங்களா, அதை மட்டும் நம்ம வந்து அதனுடைய தமிழ் அர்த்தத்தை கேட்டோம்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்ய மாட்டோம், அதை பள்ளிவாசல்ல பேசக்கூடாது, சொல்லக்கூடாது, ரொம்ப மோசமான அர்த்தங்கள் அது. அந்த கல்யாணத்துல உட்கார்ந்து ஓடுறாங்க பாருங்க, அதை மட்டும் அதனுடைய தமிழ் அர்த்தம் தெரிஞ்சுன்னு சொன்னா அங்க உட்கார்ந்து இருக்க மணப்பெண்ணும் மணமகனும் ஓடி போயிடுவாங்க அப்படியே. அப்படி மாதிரியான வார்த்தைகள் வேண்டுமானால் நீங்க தனிமையில அதை போட்டு கேட்டு பாருங்க. ரொம்ப மோசமான வார்த்தைகளை கொண்டுதான் வாழ்த்துகிறார்கள். நம்ம வாழ்க்கை எவ்வளவு அழகா வாழ்த்துது. பாரக்கல்லா பாரக்கல்லா உலகுமா பாரக்க அலைக்குமா ஜமா பைனக்குமா ஃபீ கைர். உங்களுக்கு அல்லாஹ் எல்லா விதமான பரக்கத்தையும் தருவானாக. தக்வாவை பற்றி குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்படுகிறது. ரசூலுல்லாஹ் குர்ஆன் நிக்காவை பற்றி சொன்ன அந்த ஹதீசுகளை பற்றி சொல்லப்படுகிறது, அவ்வளவுதான். ஆனால் இந்த ஓதுகிறேன் என்பதாக சொல்லி அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு அவர்களை வாழ்த்துகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடங்களையும் அந்த மக்களை வந்து தாழ்த்தி தாழ்த்தி தாழ்த்தி, உங்களுக்கு இது சரிப்பட்டு வராது, நீங்க இதுக்குள்ள வரக்கூடாது, நீங்க இந்த தொழிலை தான் செய்யணும், நீங்க இப்படித்தான் இருக்கணும், நீங்க இப்படித்தான் இருக்கணும், நீங்க இப்படித்தான் இருக்கணும் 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 என்பதாக சொல்லி குட்டி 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 இன்னைக்கு அந்த சமுதாயத்தை வந்து ஒண்ணுமே இல்லாம ஆக்கி வச்சிருக்காங்க. அவர்கள் மீண்டு எழுந்து வர வேண்டும் என்பதாக ஒரு எழுச்சியை ஏற்படுத்தும் போதுதான் அங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவங்க மீது சேரை வாரி வீசுகிறார். அன்புக்குரியவர்களே, அந்த தீண்டாமை நம்முடைய இஸ்லாத்தில் எந்த நேரத்திலும் கிடையாது என்பதை நாம் யோசிக்க வேண்டும். நம்மகிட்ட அது மாதிரியான சிந்தனைகள் இல்லை என்று சொன்னால் அந்த சிந்தனைகள் எல்லாம் தூரம் போக்கி விட வேண்டும். பணக்காரன் ஏழை என்ற சிந்தனை கூட இஸ்லாமியர்கள்ட்ட வரக்கூடாது. ஏற்றத்தாழ்வு என்பது எந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் வரவே கூடாது. எல்லோரும் சமமானவர்கள், எல்லோரும் சமமாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள், எல்லோரும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவர்கள், எல்லோரும் ஆதம் அவ்வா அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் என்ற அந்த சிந்தனை மட்டும் நம்முடைய உள்ளத்தில் மிக ஆழமாக இருக்க வேண்டும். அது எல்லா மக்களையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஓர் இறை, ஓர் மறை, ஓர் கொள்கையை வைத்திருக்கக்கூடியவர்கள் நாம்.
இந்த ஓர் இறை, ஓர் மறை, ஓர் கொள்கையை நாம் ஓர் இறைவனுக்காக வேண்டி நாம் எல்லா இடங்களிலும் இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அழகிய மார்க்கம் நாம் பெற்றிருக்கிறோம், அற்புதமான மார்க்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த மார்க்கத்தை விட இந்த உலகத்தில் சிறப்பான மார்க்கம் எதுவும் இருக்க முடியாது. சமத்துவத்தை மிக அழகான முறையில் போதிக்கக்கூடிய அற்புதமான ஒரு மார்க்கம். இன்னைக்கு மேற்கத்திய மக்கள் எல்லாம் இந்த இஸ்லாத்தை விரும்பி தெரிந்து அறிந்து புரிந்து வருகிறார்கள் என்று சொன்னால், இங்க போனால் எல்லாம் சரியா இருக்கும். தந்தை பெரியார் சொன்னாரு, இன்னைக்கு வந்து தந்தை பெரியாரை போற்றாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர் என்ன சொன்னார்? தீண்டாமை என்பது மிகப்பெரிய ஒரு பாவம். அந்த தீண்டாமை எப்படிப்பட்டது என்று சொன்னால், அது புற்றுநோயை போன்று, அது எல்லா மனிதர்களுடைய அந்த உள்ள உள்ளத்திலையும் உடலையும் பரவிவிடும். அது மோசமானது. இதற்கு தீர்வு என்ன? இந்த தீண்டாமை என்று சொல்லப்படக்கூடிய புற்றுநோய்க்கு தீர்வு மருந்து எது என்று சொன்னால் இஸ்லாம், இஸ்லாம் தான் என்பதாக சொல்லிவிட்டு சென்றார். இஸ்லாத்திற்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா இந்த தீண்டாமை என்று சொல்லப்படக்கூடிய நோய்க்கு மருந்து கிடைச்சிரும் என்பதாக சொல்லிவிட்டு சென்றார். இப்படி பல நபர்கள், பல பெரியவர்கள், பல ஆட்சி கட்டிலில் இருந்தவர்கள் எல்லாம் இஸ்லாத்தை, அதனுடைய மகத்துவத்தை மிக அழகான முறையில் இந்த சமுதாயத்திற்கு எடுத்து வைத்திருக்கிறார். ஆகிய அன்பு மிக்கவர்களே, நாம் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மார்க்கத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம் இந்த மார்க்கத்தினுடைய சரியான விஷயத்தை புரிந்து கொண்டு அல்லாஹ்வை திருப்திப்படுத்தக்கூடிய, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்திப்படுத்தக்கூடிய அற்புதமான காரியங்களை இந்த உலகத்தில் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா மக்களும் சமமானவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் எல்லோருக்கும் இந்த செய்திகளை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். எல்லோருக்கும் அல்லாஹ் தஆலா புரியக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. நாம் புரிய வைக்கக்கூடிய அந்த களத்திலே நிற்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அத்தனை பேர்களுக்கும் தந்தல்வானாக. இந்த துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.